நம்ம எந்த ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நம்மளை சுற்றி Negativity இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெகட்டிவ் பீப்புள்ஸ் நம்ம ஒரு காரியத்தில் வெற்றி அடைஞ்சு முடிஞ்சால் மட்டும்தான் நம்மளை நம்புவாங்க. ஆனால் இதே பாசிட்டிவ் பீப்புள்ஸ் நம்ம அந்த காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் போதே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணும்போது இந்த மாதிரி பாசிட்டிவ் பீப்புள்ஸ் கிட்ட கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது உங்களை ரொம்ப பூஸ்ட் பண்ணி உங்களை Success ஆன பாதையில் கொண்டு போகும். ஆனால் நெகட்டிவ் பீப்புள்ஸ் கிட்ட பேசும்போது உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் அண்ட் உங்களோட பாசிட்டிவ் எல்லாத்தையும் அவங்க சக் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களை சுற்றி அழுக்கான மெஸ்ஸாக இருக்கிற இடத்த விட ரொம்ப ஆர்கனைஸ்டான பாசிட்டிவான பிளேஸில் இருந்து வேலை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்கும். இதே மாதிரி தான் நெகட்டிவ் பீப்புள்ஸ் நம்மளோட எனர்ஜியை லோ பண்ணுவாங்க, பாசிட்டிவ் பீப்புள்ஸ் நம்மளோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. So surround yourself with positive peoples. Thank you.